ஃபேமிலி துர்கா தேவிக்கு நான் உங்க துர்கா. ஹாய், எல்லாரும் சீக்கிரம் live. Loading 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 ஆகிட்டே இருக்கு எப்பவுமே. ஓகே, ஹாய், எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க. இன்னைக்கு லிப்ஸ்டிக் போடும்போது கொஞ்சம் நிறையா வருது, அதனால நான் போட்டுட்டேன். ஓகே, இருக்கட்டும் அப்படின்னு. ஹாய் கேசவன், கண்மணி துர்கா, காலை வணக்கம்யா. லைக் பண்ணிட்டேன். வணக்கம் வணக்கம். Very good. Charan hi, love you PC love you. ஓகேங்க, ஓகே. ஹாய் விஜய் புல்லட் ஹாய். தேவதை போல் மின்னும் என் தோழி, நீ பேசும் தேனா இனிக்கிறாய் உன் கண்களின் அன்பு வசந்தம் யுவர் தேவதை. தாங்குங்க. ஆனந்த் காலை வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம். துர்கா தேவி நேரலையில் வரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். <laughs> ஓகே, ஹாய். சப்ஸ்கிரைப் இருக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சப்ஸ்கிரைப் இருக்கு. ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஓகே, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTube channel name Strawberryarjundd_official. Hi Durga, how are you? I am fine. Sitaram, <laughs> what a name, <laughs> super. Hi Balu, hi Ayyanar, hi Ani, hi hi, வணக்கம். எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது ஃபுல்லாக நெட்ஒர்க் இல்லாமல் இப்படி காட்டுதோ. ஹாய்ங்க நோகர், ஹாய் ரவி குமார், சோ பிரிட்டியா, தேங்க்யூங்க ரவி. Hi Syed, hi Ramadu, hi Mahesh, hi hi, how are you? I'm fine Ravi, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Arun, hi, good morning. Good morning. பாடுங்க, பாடுறதா என் அழகு தேவதை. காலை வணக்கம். Yeah, திங்கு வாயு, <laughs> thank you. Okay, song வந்து என்ன சாங்னா, தினம் நீ தூங்கும் வரதா என் வாழ்க்கையே விடிஞ்சு உன் பேச்சொலி கேட்டாதான் எடுப்ப மூச்சையே. உன்னை சுமக்கிற வரமா மேல நிழல் வந்து விழுமா, கொல்லாதே கண்ணின் தூரமா, உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன், புடவ மடிக்கையில் உன்னை தான் மடிக்கிறேன், ஒரு 100 வருஷம் பேச நினைச்சு தோளில் தூங்கிடுவேன், உனக்காக உனக்காக. உன்னை ஏன் கேரளா பொண்ணுன்னு சில பேர் சொல்கிறாங்கன்னு தெரியுமா? மோஸ்ட்லி கேரளாவில் பொண்ணுங்க ஒயிட் சாண்டில் வைப்பாங்க, maximum that the reason. Okay, white sandal வைக்கிறனால கேரளா பொண்ணுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா? Okay okay, hi. Okay, ஆனால் நான் தமிழ்நாட்டு பொண்ணுங்க, சரியா? ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. கவிதா ஹாய். ஹாய்ங்க. மணி குட் மார்னிங். நல்லா பாடுங்க, thank you. வேறு சாங் பாடுவோமா? சாங் சொல்லுங்க. தோட்டத்தில் உள்ள பூக்கள் எல்லாமே, வண்ண பூக்கள் எல்லாமே, தலை திருப்பி பார்க்கும் நானா அழைத்தது முனைத்தானே, நானோ அழைத்தது முனைத்தானே, நெஞ்சே நெஞ்சே உன்னை உள்ளே வைத்தது யாரு, நீ வரும் பாதை எங்கும் என் உள்ளங்கை தாங்கும், இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக, சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக, என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை, அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டே, இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, யாரிடம் கேட்டு சொல்வேன், நான் யாரிடம் கேட்டு சொல்வேன். ஹாய் யா, வேற சாங் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? யா, நான் நல்லா இருக்கீங்க. Super you looking. Thank you thank you thank you. எப்படி இருக்கையா? Fine mister Thangappan. Hi Sathish. Hi Jeevan. பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ, ஓ மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ, காற்றே என்னை கில்லாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, காற்றே என்னை கில்லாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, விரல்கள் தொடவா, விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா, மலரே மௌனமா, மலர்கள் பேசுமா. ஓகே, உன் பேர் சொல்ல ஆசைதான். ஓகே. கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் எந்த கால்கள் காதல் கோலம் போடுமே, மேகம் கொண்டு கொண்டு மறையும் நிலவினா, கூந்தல் கொண்ட முகத்தை நீயும் மூடும் அழகினா, தூக்கத்தில் உன் பேரை நான் சொல்ல காரணம் காதல் தானே, பிரம்மன் கூட ஒரு கண்ணதாசன் தான் உன்னை படைத்ததாலே, உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கடை ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான், உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் ஒரு ஆசைதான், உலகம் மறக்க ஆசைதான், ஒன்றும் ஒன்றும் ஒன்றாயாக ஆசைதான். ஓகே. என் வாசலில் நேற்று, என் வாசலில் நேற்று உன் வாசனை, நீ நின்ற இடம் என்று உணர்ந்தேன், எதுவும் புரியா புது கவிதை அர்த்தம் மொத்தம் என்று அறிந்தேன், கையை மீறும் வெறும் கூடையாய் காற்றோடுதான் நானும் பறந்தேன், மலை காற்றோடுதான் நானும் பறந்தேன், முதல் மழை என்னை நனைத்ததே, மூடி வைத்த ஜன்னல் திறந்ததே, பெயரே தெரியாத பறவை அழைத்ததே, மனமும் பறந்ததே, இதயமும் இதமாய் நனைந்ததே, ஒரு நாள் உன்னை நானும் பார்க்காவிட்டால் என் வாழ்வில் அந்த நாளே இல்லை, ஒரு நாள் உன்னை நானும் பார்த்தே விட்டால் அந்நாளின் நீளம் போதவில்லை. ஓகே, வணக்கம் வணக்கம், ஹாய். பார்க்குறவங்களா மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Strawberry Arjun DD official YouTube channel name. Okay, YouTube channel name Strawberry Arjun DD official, Instagram ID Strawberry Arjun DD, Facebook ID Durga Vicky. வெயிலில் போகாதீங்க, கருத்துற போறீங்க. இல்லை இல்லைங்க, வெயில் இல்லை, லைட்டாக வந்து வெயில்லாம் இல்லை, ஆனால் மழை வர மாதிரி இருக்குது, வெயில் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி climate. Okay, hi hi hi.
Hi Sushantha, hi Mani, hi டா, ஹாய் அமரநாத் ரெட்டி, ஹாய். எல்லாம் டபுள் டச் எல்லாரும் டபுள் டச்னு சொல்கிறேன். சரி ஓகே, எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட Instagram ID Strawberryarjundd. Okay, அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. YouTube channel name Strawberry Arjun DD official. YouTube live வருவாங்க காலைல டெய்லியும் morning 10 AM and night 9 o'clock 9 PM live வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் வந்துடலாம். ஓகே ஓகே, இப்போ வந்து டாட்டா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ டாட்டா பாய் பாய். நான் வந்து 9 o'clock night live வரேன். So tata bye bye, see you, bye. Thanks for your coming. See you in the next live. Bye bye. Bye.